விடுதலை சிறுத்தைகள் ஆட்சிக்கு வந்துட்டா சாதியவாதிகளா மனம் திருத்திடுவாங்களா?
எங்களுக்கு குரல் கொடுக்க சரியான ஆள் என்ற பார்வை அந்த பக்கம் இருக்கு இல்லையா?
இது மாதிரி ஒரு பொம்பளை புருஷனை வச்சுட்டு புருஷன் தம்பியை வச்சுட்டு என்ஜாய் பண்ற மாதிரி போடுறாங்களா? இதுதான் சமூகத்தின் பொது கொத்து. அவங்க கட்சி நடத்துறாங்க.
கூட்டணியை பத்தி கேட்கல, கூட்டணி ஆட்சியை பத்தி பேசுறாங்க.
கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்குங்க. இது என்னங்க வம்பா இருக்கு?
இறுதியாக இந்த கூட்டணி ஆட்சி, கூட்டணி உடைப்பு இதெல்லாம் எங்க போய் முடியும்?
ஏன் வராதுன்னு நினைக்கிறீங்க? இது சாதிய சமூகம்.
இன்றைக்கு நம்மோடு பத்திரிகையாளர் Jeevasagapthan இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட தேர்தலை நோக்கி அனைத்து கட்சியும் தங்களுடைய கள வேலையை தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில திமுகவிலிருந்து ஒரு கூட்டணி உடைப்பு ஏற்படும், உறுதியாக ஏற்படும் அப்படின்னு இருக்காங்க. பல ஆர்வம் பேச தொடங்கியிருக்காங்க. முதற்கட்டமா எல்முருகனுடைய அவருடைய பேச்சு என்பது திமுகவிலிருந்து ஒரு கூட்டணியிலிருந்து உடைப்பு ஏற்படும், குறிப்பா திரு வைகோ அவர்களை ஜாடமாடையா சொல்ற மாதிரி பேசியிருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, உடைப்பு ஏற்படும் ஏற்படும் அவங்களே தான் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த புதிய தலைமுறையில் வைகோ வருவார், திமுக கூட்டணி கட்சியிலிருந்து உடையணும்னு நியூஸ் போடுறாங்க. கீழே ஸ்காலிங்ல வந்து பாஜகவினுடைய வஞ்சக ஆட்சியை கண்டித்து வைகோ அறிக்கைன்னு வருது. அப்ப கொள்கை ரீதியா பாஜக பக்கம் கூட நெருங்க முடியாத அளவுக்கு வைகோவோ விடுதலை சிறுத்தைகளோ இடதுசாரிகளோ இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப எங்க பக்கம் வருவாங்கன்னு இவங்க எந்த அடிப்படையில வைகோ?
ஒரு அடிப்படை கடந்த காலங்கள்ல எங்களோடு பயணித்தவர் வைகோ அவர்கள் அப்படின்றத அவங்க சொல்றாங்க.
ஆமா, திமுக
மோடியை பிரதமராக ஏற்றுக்கொள்றதுல அவருக்கு எந்த விதமான சிக்கலும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க கடந்த காலங்கள்ல.
இல்லை, கடந்த காலங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க நிறைய பேச வேண்டியது வரும். உங்களுக்கு திமுகவே பாஜகவோட கூட்டணி வச்சாங்க. அதிமுக ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோதும் கூட்டணி வச்சாங்க. வைகோ கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ப சிதம்பரம் கூட்டணி வச்சிருக்காரு. தமாகாலேருந்து பிரிஞ்சு தனி கட்சியை வச்சப்ப விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
ம்.
இது சும்மா அந்த கடந்த காலம் கடந்த காலங்கிற கான்செப்ட்லாம் வைக்க முடியாது. இப்போ விபி சிங் ஆட்சியை வந்து ஒரு பக்கம் ஜனசங்கமும் ஒரு பக்கம் இடதுசாரிகளும் ஆதரிச்சாங்க.
ம்.
அப்போ அதை வச்சு விபி சிங் ஆட்சியை எடை போட முடியுமா?
ம்.
அதனால் சும்மா அந்த எதையாவது வச்சு, அதாவது இப்போ அவர்களுக்கு என்னன்னா இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
அதனால் இருக்கின்ற ஒரு கட்டி எழுப்பப்பட்ட மாளிகையை பார்த்து கல்லெறிஞ்சிட்டே Thirumavalavan வருவார், வைகோ வருவார், கம்யூனிஸ்டுகளுக்கு அதிருப்தி இருக்குது இப்படின்னு எதையாவது உடச்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
திமுகலேருந்து உடச்சி சிண்டைகள் மாதிரி செந்தில் பாலாஜி பொன்முடி மாதிரி யாரையாவது உருவாக்க முடியுமான்னு முயற்சி பண்ணுறாங்க. அது நடக்கலை. ஆதவர்ஜுனா மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு Thirumavalavan இது ஸ்டாலின் மிரட்டுகிறார், ஒரு ஒடுக்கப்பட்ட தலைவரை மிரட்டி வச்சிருக்கு திராவிட கட்சி, திராவிடங்கிறது தலித்துகளுக்கு எதிரானது, ஐயோ பாவம் அம்பேத்கர் பேரை சொல்ல விஜய் ஒருத்தர் தான் இருக்காரு, அதுக்கு முன்னாடி வரையும் இந்த தமிழ்நாட்டில் யாருமே அம்பேத்கர்னு பேர் கூட சொன்னதில்லை.
ம். ம்.
இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு பார்த்தாங்க. எல்லாமே தோற்று போச்சு. Thirumavalavan அவர்களே சொன்னாங்க, இந்த மாதிரி துணை முதலமைச்சர் பதவி, அதிகாரத்தில் பங்கு, இப்படிலாம் எனக்கு சில பேர் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி, ஆனாலும் நான் இந்த கூட்டணியில் இருக்கேங்கிறார்.
ம். ம்.
Thirumavalavan ஒரு வார்த்தையை சொல்றாரு, இந்த கூட்டணியில நான் இல்லைங்க, இந்த கூட்டணியை உருவாக்குன ஆளுங்கிறார்.
ம்.
இந்த இந்தியா அலைன்ஸை உருவாக்குனே வேணாம்.
ம். ம்.
அப்ப நீ திருப்பி திருப்பி இந்த கூட்டணியை விட்டு வான்னு சொல்றதே என்னை அவமானப்படுத்துற மாதிரி. நான் உருவாக்குன கூட்டணி, மதச்சார்பற்ற மாநாடு நடத்துறாரு, மதச்சார்பற்ற கூட்டணி, இது காலத்தின் தேவை, வாங்க அகிலேஷ் யாதவ் வாங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால் வாங்க, மம்தா மேடம் வாங்க, இடதுசாரிகளோட அப்புறம் சண்டை போட்டுக்கலாம் வாங்க, கம்யூனிஸ்ட் வாங்க, இந்த மாதிரி நாங்கள் உருவாக்கியதில் முக்கியமானவன் Thirumavalavan. இந்த பாஜகன்னு ஒன்று இருந்து விடக்கூடாது என்று அவ்வளவு அக்கறைப்பட்டவன் இந்த Thirumavalavan. அதனால இந்த கூட்டணியிலேருந்து Thirumavalavan வெளியே வருவார்னு சொன்னது நான் உருவாக்கின வீட்டில இருந்து நானே உடைச்சிட்டு வெளியே வர மாதிரி Thirumavalavan அவர்களே சொல்லிட்டார். அதனால சும்மா Thirumavalavan இந்த கூட்டணி விட்டு வர போறாரு, வைகோ இந்த கூட்டணி விட்டு வர போறாரு, கம்யூனிஸ்டுகள் அவ்வளவுதான் சீட்டு எக்கச்சக்கமாக கேட்டாங்களாம், ஸ்டாலின் அப்செட்ல இருந்து வெளியே போன்னு சொல்லிட்டார். இது எல்லாமே ஊகங்கள். இதெல்லாம் அந்த வலதுசாரி பத்திரிகைகள் அவங்களுடைய ஆசைகளை செய்திகளாக வெளியிடுறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு எல்லளவும் உண்மை கிடையாது. ஏன்னா சீட்டு கூட கேட்போம், சூட்டுக்கு சீட்டு கூட போனால் அதெல்லாம் எலெக்ஷன் டயத்தில் பார்த்துக்கலாங்க. இப்போ போன முறை விடுதலை சிறுத்தைகள் ஆறு சீட்டு வாங்கினாங்கன்னா இந்த முறை அவங்க பதினோரு சீட்டோ ஒம்பது சீட்டோ பத்து சீட்டோ கேட்பாங்க. அப்படிதானே கேட்பாங்க. இதெல்லாம் யதார்த்தம் தானே. ஆறு கொடுத்துட்டீங்க, போன முறை நாலு ஜெயிச்சோம், இந்த முறை மூணு கொடுங்க, ரெண்டு ஜெயிச்சிடறோம்னு கேட்க போறாங்க.
வாய்ப்பு இல்லை. கூடுதலா கேட்க முடியும்.
இத்தனை தொகுதியில் இது பண்ணியிருக்கோம், இவ்வளோ இடங்களில் வளர்ந்துருக்கிறோம், எங்கள் கட்சி நம்ம திமுக vck சேர்ந்தா இத்தனை தொகுதி வெற்றி வாய்ப்பு இருக்குது, இதையெல்லாம் பேசி அவங்க ஒரு பத்து சீட்டு ஒம்பது சீட்டு பதினோரு சீட்டு கூட கேட்க வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
இவங்க உடனே வின்னிங் கெப்பாசிட்டி இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ எப்படி போகலாம், கூட்டணி கட்சிகள் எத்தனை பேர் இருக்காங்க, உங்கள் இடமும் கம்யூனிஸ்டுகள் இடமும் என்னென்ன பாதிக்குது, எங்கள் ஆட்கள் எந்தெந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இப்படி தான் எல்லா கட்சிக்கும் கூட்டணி ஒதுக்குவாங்க. இது எப்படினாலும் பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே இந்த இது ஒரு சின்ன பஞ்சாயத்து எல்லா கட்சியிலையும் ஓடும்.
ம் ம்
கூட்டணி கட்சிகள் குறித்து யாருக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்குறது என்ன, இப்போ வட தமிழகத்தில் கம்யூனிஸ்டுகள் அதிகமாக இருக்கிற இடம், க vck அதிகமாக இருக்கிற இடம் யாருக்கு கொடுக்கறதுங்கிற இஷ்யூ வரும். எல்லா கூட்டணி கட்சியிலும் வலுவாக இருக்கிற இடங்கள்ல திமுக நிற்கணும்னு ஆசைப்படும். இந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குது.
ஆனா அவங்க என்னன்னா வாரத்தில் எல்லா நாளும் இந்த கூட்டணியை பற்றி எல்லாம் பேசல.
இவங்க ம்
குறிப்பா Amit Shah அவர்கள் பேசி முடித்து அடுத்த நாள் இந்த பிரச்சனை சிக்கல் தொடங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா Amit Shah வுடைய பேச்சு ஏதோ ஒரு வேலையை செய்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும்.
ஒன்றும் கிடையாது. அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் தேர்தலை பற்றி மட்டுமே யோசிக்கிற கட்சி பாஜக.
ம் ம் ம்
அவங்களுக்கு எந்த மாநிலத்தில் எங்கே கார்பரேஷன் வார்டு எலெக்ஷன் நடக்கிறது முதற்கொண்டு தான் வேலை அவங்களுக்கு. அவங்க மக்களை பற்றி என்றைக்குமே யோசிக்க மாட்டாங்க. மக்களை பற்றி, இந்த தேசிய இனங்களை பற்றி, மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து பிரச்சனையே கிடையாது. ஓ அயோத்தியா ராமரை பேசு, ஒரிசாவா பூரி ஜெகநாதரை பேசு, தமிழ்நாட்டுக்குள்ளே முருகனை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா பண்ணு, அங்கே திருப்பதியா திருப்பதி கோயில் ஆந்திராவில் போய் திருப்பதியை பற்றி ஏதாவது பேசு, அங்கே கடவுளை வச்சு கோவிலை வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிவிடு.
ம் கூட்டணி ஆட்சியை பற்றியும் பேசுறாங்க.
அப்படியே கூட்டணி ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் அதை பற்றி பேசுகிறாங்க. இங்கே கடவுள் மதம் ரொம்ப எடுபடாததுனால ஊழல், கூட்டணி ஆட்சி, வாரிசு அரசியல் இதை பற்றிலாம் பேசுவாங்க.
ம் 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 ம்
நான் கேட்குறேன், பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்துக்கிட்டு இருக்க இந்த சண்டையெல்லாம் பார்த்ததுக்கு பிறகும் பாமகவுக்கு குருமூர்த்தி போன்றவர்கள் ரொம்ப வெளிப்படையாக போய் தரகு வேலை பார்க்கிறார்.
ம் நட்பு ரீதியாக நட்பு ரீதியாக சந்திச்சோன்றாரு.
நட்பு நட்பு ரீதியாக தரகு வேலை பார்க்குறாரு அவரு. இதையெல்லாம் அவங்க செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவங்க பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க, சில எலெக்ஷன் டயத்தில் வாரிசு அரசியல், ஸ்டாலின் வாரிசு அரசியல், ஒரு உதயநிதி வாரிசு அரசியல் பேசுவாங்க.
ஆமா, அது பொய்யும் இல்லை, இல்ல பொய்யும் கிடையாது, அதானே உண்மை.
பொய்யோ உண்மையும் இல்லைங்க. எதையும் சொல்றதுக்கு யாருக்கு என்ன, பாமக மாதிரி அடிச்சு உருண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆ ம் ம்
ஜெய்ஷா வந்து எந்த அடிப்படையில் கிரிக்கெட் வாரியத்துக்கு தலைவராகி என்னென்ன விவகாரங்கள், என்னென்ன முறைகேடுகள், என்னென்ன குற்றச்சாட்டுகள் அவர் மீது வந்துகிட்டு இருக்கு, வாரிசு அரசியலை பற்றி இவங்க எப்படி பேச முடியுங்கிறேன் நான்.
ம் ம்
வாரிசு அரசியல் பற்றியும் பேச தகுதி கிடையாது. ஊழலை பற்றி முதல்ல இவங்க பேச பத்து ஆண்டுகளில் எவ்வளவு ஊழல், என்னென்ன மாதிரியான ஊழல். முதல் பாஜக மதவாத கட்சின்னு சொல்றதுனால நம்ம அதுக்கே முக்கியத்துவம் கொடுத்துறோம். ஊழல்ல நம்பர் ஒன் பாஜக தான். இஸ்ரோல ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்துச்சு. இவங்கெல்லாம் ஸ்பெக்ட்ரம்லாம் கிட்ட கூட வராது. ஸ்பெக்ட்ரத்துக்கு ஜீரோ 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 சேர்த்துக்கிட்டாங்க. அப்படிதானே? ஒரு லட்சத்தி எழுபத்தாறுனா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறுனா பிடிச்ச ஜீரோவெல்லாம் போட்டுக்கிட்டான். இஷ்டத்துக்கு போடு, எவன் கேட்க போறான் கணக்கு இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் அது கோர்ட்டு சொன்னதுக்கப்புறமும் இன்னும் சொல்கிறாங்க ஸ்பெக்ட்ரம் ஊழல் அடிச்சாச்சு அப்படின்னு. இஸ்ரோ ஊழல்னு வந்துச்சு, அது என்னாச்சு? அதானிக்கும் அம்பானிக்காகவும் இந்த நீங்கள் என்னென்ன விஷயங்களை ஏலம் எடுக்காமல் அவங்களுக்காகவே கொடுத்துருக்கீங்க. இப்போ எலான் மாஸ்கா அதானியான்னு வந்தப்போ நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்க? எதில் மக்கள் நலன் இருக்கு? அதானி, எலான் மாஸ்க்கு இந்த மாதிரி பெருநிறுவனங்களுக்காக மட்டும்தானே இந்த ஆட்சி நடைபெறுது. இந்த ஆட்சியில் என்ன இந்துக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்களா? தினைக்கு பெட்ரோல் போடுறது இந்துக்கள் தானே, சாப்பிட்றது இந்துக்கள் தானே. இந்துக்கள் இங்கே இங்கே எண்பது எண்பது பர்சன்ட் இருப்பாங்களா இந்தியாவில்? எண்பது பர்சன்ட் இந்துக்கள் இந்த நாட்டில் நல்லா இருக்காங்களா? வேலை வாய்ப்போடு இருக்கிறாங்களா? என்ன நடந்திருக்கு? ஜிடிபி வளர்ந்துருக்குங்கிறாங்க. இப்போ இந்த சொல்கிறாங்க நிர்மலா சீதாராமன்லாம். ஜிடிபின்னா என்னது? மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி. சரி, ஜப்பானுக்கு ஜப்பானோட முன்னாடி போயிட்டோம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. மகிழ்ச்சி. எப்படி போயிருக்கீங்க? ஒரு கிளாஸில் நூறு பையன் இருக்கிறான்னா நூறு பையனும் பாஸ் ஆனாதான் நல்ல கிளாஸ் டீச்சர்னு அர்த்தம். நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது பேர் பேர் ஃபெயிலு, எட்டு பேர் சென்டம். இவங்களோட ஜிடிபி எப்படி வருதுன்னா எட்டு பேர் சென்டம் வாங்கிடுறான் எல்லா சப்ஜெக்ட்லையும். சோசியல் சயின்ஸ், மேக்ஸ், சயின்ஸ், இது அது அல்ஜிப்ரா, கெமிஸ்ட்ரி எல்லாத்துலேயும் சயின்ஸ் சென்டம் வாங்கிடுறான். எட்டு பேர் நூற்றுக்கு எட்டு. நாற்பத்தி ஏழு பேர் ஃபெயிலு. மீதி பதினஞ்சு பேர் ஆவரேஜாக முப்பத்தஞ்சு நாற்பது பாஸ் பண்ணுறான். இப்போ ஆவரேஜாக பார்க்கும்போது எட்டு பேர் எல்லா சப்ஜெக்ட்லையும் சென்டமா, சூப்பராக இருக்கு. அப்போ ஒட்டுமொத்த வளர்ச்சி ஜிடிபி அதுலேருந்து கணக்கு காமிக்கிறான். இங்கே நாற்பத்தாறு பேர் இருபது மார்க்கும் பத்து மார்க்கும் தானே வாங்கியிருக்கிறான். நல்ல கிளாஸ்னா என்னது? எல்லாரையும் ஐம்பது அறுபதுக்கு மேலே வாங்க வைக்கணும். எல்லாரையும் ஒரு அஞ்சாறு பேர் அதில் எண்பத்தஞ்சு தொண்ணூறு இருப்பான். இல்லை எல்லாரையும் எழுபதுக்கு மேலே வாங்க வைக்கணும். குறைந்தபட்சம் எல்லாரையும் ஐம்பத்தஞ்சுக்கு மேலே வாங்கி வச்சு பாஸ் பண்ண வைக்கிறது தான் நல்லது. ஆனால் நீங்கள் எட்டு பேருக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியும். அவனுக்கு காம்ப்ளானு, பூஸ்ட்டு, போனஸு, போனி மிக்ஸ் எல்லாம் இந்த எட்டு பேருக்கு மட்டும் தான் கிடைக்குது இந்தியாவில். அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பர பணக்காரர்கள், நிறுவனங்கள், அதுவும் குஜராத்தியை சேர்ந்தவர்கள், குறிப்பிட்ட சாதி பணியாக்கள், மார்வாடிகள், பிராமணர்கள், இவர்கள் மட்டும்தான் வளர்ச்சி பெறாங்க இந்தியாவில். தமிழ்நாட்டில் மட்டும்தான் எல்லா ஜாதிக்காரனும் நல்லா இருக்கிறான். தமிழ்நாட்டில் தான் ஒரு தலித் நீதிபதிகள் இருக்கிறாங்க, வன்னிய நீதிபதிகள் இருக்கிறாங்க, தேவர் சமூக கவுண்டர் சமூக நீதிபதிகள் இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேயே ஒரு தலித் நீதிபதியாக இருந்தது தமிழ்நாட்டில் தான். எழுபத்தி ரெண்டுலேயே ஒரு தலித்த நீதிபதியாக்குனது இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். இப்படி அனைத்து தரப்பு மக்களையும் இன்க்ளூசிவ் குரோத், அனைத்து ம தரப்பு மக்களையும் உள்ளடக்கி வளர்ச்சி.
மக்களுக்கான வளர்ச்சி. ம் ம்
பெண்கள் படிக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு மாதிரிலாம் பெண் கல்வி எங்கேயுமே கிடையாது.
ம்
மகாராஷ்டிரா தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சியை விட அங்கே நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் பெண் கல்வின்னு எடுத்துட்டிங்கன்னா மகாராஷ்டிராவில் ஒன்றுமே இருக்காது. சமூக நலத்திட்டங்கள் வளர்ச்சின்னு எடுத்துட்டிங்கன்னா மகாராஷ்டிராவில் ஒன்றும் இருக்காது. குஜராத்தில் எப்படிதான் இண்டஸ்ட்ரி குரோத்து, இந்த தங்கம் செய்கிறது, வைரம் வியாபாரம்லாம் பயங்கரமாக இருக்கும். முஸ்லீம்ஸ் படிச்சிருக்கான், தலித் எவ்வளோ படிச்சிருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. பெங்காலும் அப்படிதான். கம்யூனிஸ்டுகள் ஏரியா உங்களுக்கு கல்கத்தா உட்பட உங்களுக்கு வந்து அப்பர் காஸ்ட் மட்டும் தான் படிச்சிருப்பான். முஸ்லீம்ஸ் தலித்துகள் நிலைமை, பேக்வர்ட் கிளாஸ் நிலைமையெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. வளர்ச்சின்னு அவன் சொல்றதே பானர்ஜி, முகர்ஜி, சர்மா, பாண்டே, ஐயர், ஐயங்கார், பர்மா, ஷிண்டே, இந்த மாதிரியான ஒரு அப்பர் காஸ்ட் ஆட்கள் படிக்கிறது. அவன் மட்டும்தான் அங்கே நீதிபதியா இருப்பான். நீங்க மற்ற ஸ்டேட் போய் பாருங்க, நீதிபதியா இருக்கிறது, படிச்சவனா இருக்கிறது, பேங்க் ஆஃபீஸரா ஒரு முஸ்லீம் இருக்கிற ஸ்டேட்டே ரொம்ப குறைவு. தமிழ்நாடு மாதிரி ஸ்டேட்ல தான் ஒரு பேங்க் ஆஃபீஸரா முஸ்லீம்ஸ் இருப்பான். உத்தரப்பிரதேசத்துலலாம் போய் முஸ்லீம்ஸ்ட போய் பேங்க் ஆஃபீஸர்னா அவனுக்கு என்னன்னே தெரியாது.
இவ்வளவு நல திட்டங்கள், சமூக திட்டங்கள் இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இதையெல்லாம் தாண்டி தேர்தலில் இது கை கொடுக்கும் இல்லையா? இப்போ வாக்களிக்கக்கூடிய மக்கள் இதையெல்லாம் உணர்ந்து வாக்களிக்கணும். அதையும் தாண்டி இப்ப எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய bjp மாதிரியான கட்சி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டிலும் திமுக களத்துல பதில் சொல்ல வேண்டியிருக்கும். எந்த அளவுக்கு சவாலாக இருக்கும்?
இல்லை, சவால் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அதிமுக கூட்டணி முதல் உருவாகவே இல்லை.
ம்.
ஓபிஎஸ் சேர்ந்துட்டாரா?
இல்ல.
டிடிவி சேர்ந்துட்டாரா?
ம்.
ஓபிஎஸ் டிடிவி எங்கள் கூட்டணிக்கு வர்றது மகிழ்ச்சின்னு இபிஎஸ் அறிவிச்சிட்டாரா?
ம். ம்.
அண்ணாமலை வந்து முத இது கூட்டணி ஆட்சியா தனித்த ஆட்சியா சொல்ல தயாரா இருக்காரா?
ம்.
இன்னைக்கு வரையும் அண்ணாமலை கேட்டா பாஜக ஆட்சிங்கிறாரு. உலகத்துல எவ்வளவு பெரிய காமெடி.
இல்ல இல்ல பாஜக ஆட்சியாக இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா மேலிடம் சொல்றதுங்கிறது கூட்டணி ஆட்சி.
ஆமா, இது இதை விட மோசம். இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இங்க சொல்லல. கம்யூனிஸ்ட் கட்சி பே சண்முகமோ அவங்களுக்கு வந்து இரா முத்தரசனோ நடக்கிறது கூட்டணி ஆட்சியில கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி வரணும் தான் எங்களுக்கு ஆசை. எங்களுக்கு எங்களுக்கு ரஷ்யா மாஸ்கோ ஆட்சி வரணும்னு தான் ஆசை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை Thirumavalavan அவர்கள் நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம், நாங்க தான் முதலமைச்சர் ஆவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, அதாவது கூடுதலாக நாங்க சீட்டை வந்து கேட்டு பெறுவோம் அப்படின்றது இல்ல, அத அதை வந்து அவங்க அறிவாலயத்துக்குள்ள பேசுகிற பொழுது சிக்கலாகாது.
அது வேற, அது இயல்பான விஷயம். ஏங்க இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
நீங்க
உங்களுக்கு அந்த கூட்டணியில கூட்டணி கட்சியான பாஜக நாங்க ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறோங்குது. அப்புறம் எதுக்கு நீ கூட்டணியில் நிக்கிற, தனியாவே நிக்கலாமே.
இல்ல புரியல, ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்னு நான் கேட்கிறேன். இப்ப பொதுவெளியில கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்றாங்க, நாங்க வந்து கூடுதல் சீட்டை வந்து கேட்டு பெறுவோம், குறிப்பாக கூட்டணி இல்லாமல் திமுகவால வெல்ல முடியாது. இதற்கும் இதுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? ஒண்ணுதானே?
பெரிய வேறுபாடு இருக்குல்ல. நாங்க நாங்க தான் முதலமைச்சர், எங்களுடைய ஆட்சி நடக்கும், ஏடிஎம்கே எங்களோட இருக்கு அப்படின்ட்டு சொல்வது அது வந்து எவ்வளவு மோசமான வார்த்தை.
என்ன வேறுபாடு?
அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியை அவமானப்படுத்துற மாதிரி இல்லை. கூட்டணி வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய கட்சி, உங்களுக்கு முதல் பத்து சீட்டுக்கு த உங்களுக்கு வந்து வலு இருக்கா? ஐம்பது சீட்டு கேட்போங்கிறாங்க, அறுபது சீட்டு கேட்போங்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ஒரு அறிக்கையெல்லாம் வெளியே வருது. நான் அந்த அறிக்கை கூட பார்த்தேன். கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான அறிக்கையெல்லாம் வெளியே வந்திருக்கு. சர்வே ஏதோ அவங்க எடுத்து தனியாலாம் வெளியே வந்திருக்கு.
ம்.
அப்போ அவங்க இந்த கட்சியவே சின்ன பின்னமாக்க போறாங்க.
மொதல் கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலே அவன் ஓட்டு போடுவான். அதிமுக பாஜக சேர்ந்து தமிழ்நாட்டை ஆள போகுதுன்னு தெரிஞ்சு அவன் ஓட்டு போடுவான். ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுவான். ஏடிஎம்கே bjp சேர்ந்து அலைன்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் வரப்போகுதுன்னா எவன் ஓட்டு போடுவான். கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலே தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டான். ஏதோ ஏதோ குழப்பம், ஏதோ ஒரு குழப்பம் வந்துடும்.
மக்களுக்கு அந்த புரிதல் இல்லையா? ஒரு குழப்பம். ம் ம்
புரி புரிதல் நல்ல புரிதலோட இருக்கான் தமிழ்நாட்டு மக்கள்.
ம் ம் ம்
அவன் லூசு கிடையாது. ஒரு பத்து கட்சி அஞ்சு கட்சி சேர்ந்து ஆட்சி சேர்ந்து விரும்ப மாட்டான். ரெண்டு மூணு கட்சி சேர்ந்து. இந்த கர்நாடகாவில் என்ன ஆகுது? பாஜக ஒரு மூணு நாலு கட்சி சேர்ந்தானே ஒவ்வொரு முறையும் ஆட்சி அமைக்குது. என்ன ஆகுது? மூணு மாசம் நாலு மாசத்துல ஆட்சிக்கு வந்து கர்நாடகம்ன்றாலே கருநாடகம், நாடகம் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ற மாதிரி தானே இருக்கு.
தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சி விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா விரும்ப மாட்டான், விரும்ப மாட்டான்.
இது திருமாவளவனுக்கும் ம் ம் ம்
நீங்க ஒரு தெரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு நீங்க பாஜகக்கோ காங்கிரஸ்க்கோ சீட்டு அதிகம் கொடுத்தீங்களோ அப்பயே அந்த கூட்டணி அவுட்டுன்னு வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல நான் தான் மறுபடியும் கேட்கிறேன். கூட்டணி ஆட்சி என்பது பாஜக காங்கிரஸ் அப்படின்ற தேசிய கட்சியை வந்து தமிழ்நாட்டு மக்கள் விரும்ப மாட்டார்களா? இல்ல இப்ப விசிகாவுடைய கோரிக்கை எல்லாம் இருக்கு இல்லையா, கூட்டணி கட்சி வந்து வேண்டும் அப்படின்றாங்க, அது விரும்ப மாட்டாங்களா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற தேவை தமிழ்நாட்டில் இல்லைன்னு தமிழர்கள் தெளிவா இருக்கிறாங்கங்க.
ம்
இப்ப நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, தேசிய கட்சிகளுக்கு கூட கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகும் போதே இவங்கெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைக்க போறாங்கிறதே பலவீனமாயிரும். அதாவது ப்ரீ அலை எலெக்ஷன்ல இதை பேசுவது என்பதே அந்த கூட்டணிக்கு வந்து பலவீனமாயிரும். இப்போ நிற்கும் போதே ரொம்ப பலவீனமாக நிற்கிறாங்க.
எதை நடி ம்
நூற்றி அறுபது சீட்டு நூற்றி அறுபது சீட்டு நின்னாதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் முதல் கெத்து மரியாதை. நிற்கும் போதே நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி முப்பது. இந்த ரெண்டாயிரத்தி ஆறில் அப்படிதானே ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காங்கிரஸ்க்கு அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்து நிற்கும் போதே கூட்டணி ஆட்சி தான் சொல்லும் போதே அடி மரணடியில் வாங்கினாங்க திமுக.
ம்
அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலையும் எம்பி சுப்பிரமணியன் காங்கிரஸ் தலைவர்.
ம்
அப்போ இப்போ சரிபாதி நீ போன சீட்டு திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் சரிபாதி கொடுத்து மிகப்பெரிய அடி ஆயிடுச்சு. எம்ஜிஆர் மிகப்பெரிய வெற்றி பெற்று திருப்பியே வந்துட்டார் ரெண்டாவது முறை. அதனால அந்த கூட்டணி ஆட்சி மக்கள் வந்து திமுக ஆட்சி செய்தா அதிமுக ஆட்சி செய்தா தான் பார்ப்பான்.
ம்
அதனால இதை வந்து இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. மக்களே வந்து அது ஒரு உங்களுக்கு தோல்வி முகத்தை தந்துடும். இன்னொன்று சொல்றேன், கூட்டணி ஆட்சிங்கிறது ஒரு ஜனநாயக தன்மையுடைய கான்செப்ட் தான், நான் அதை மறுக்கலை.
ம் ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டில் அது தேவையில்லை. ஏன் கேளுங்க, உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளை கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுக்குமான கொள்கை முழக்கமா இருக்கு. இப்ப திமுகவுக்கும் உங்களுக்கு விடுதலை சிறுத்தைக்கும் கொள்கை ரீதியாக என்ன வேறுபாடு இருக்க போகுது? முல்லை பெரியாறுல இவங்களுக்கு மாற்றம் செஞ்சிருவாங்களா? கூட்டணி ஆட்சி இருந்து அமைச்சரவையில் எஸ் எஸ் பாலாஜியும் ஷானவாசு வன்னியரசெல்லாம் முட்டுக்குனாதான் ஸ்டாலின் செய்வார், இல்லைன்னா அவருக்கு முல்லை பெரியாறுல மலையாளிகளுக்கு சார்பாக செஞ்சிருவாங்களா? முல்லை பெரியாறு, காவேரி, ஈழம், கச்சத்தீவு இது எல்லா விஷயத்திலையும் இவங்க எல்லாருக்கும் ஒரே கொள்கை தானே. நடைமுறைப்படுத்துவதில் இந்த இந்தியாவினுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிற வரைக்கும் அவங்களால பெருசாக எதுவும் பண்ண முடியல கச்சத்தீவுல இருந்து.
ம்
பட் கொள்கை அடிப்படையிலே திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் ஒரே கொள்கை தானே. கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் இவங்க இதை தான் செய்ய போறாங்க. எதுல வேறுபட்டுற போறாங்க?
ம்
இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் வந்த உடனே இங்க வந்து என்ன திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அதுல என்ன வேறுபாடு? ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை தானே.
அப்படி பார்த்தா அதான் சொன்னேன், தேசிய கட்சிகள் கூட இப்போ சிபிஎம் காங்கிரஸ் மாதிரி கட்சிகள் இடபிள்யூஎஸ் ஆதரிக்குது. நீங்க சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சி வருதுன்னு வச்சுக்கோ, அப்ப சிக்கல் வரும்ல.
ம் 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 ம்
அப்ப நீங்க இந்த கூட்டணி ஆட்சி தான் விரும்புறீங்களா? அப்ப பெரும்பான்மையான மக்கள் இங்கு தேசிய கட்சிகளின் தன்மையை விட திராவிட கட்சிகளின் தன்மையை, மாநிலத்தின் தன்மையை விரும்புறாங்க.
ம்
நீங்க இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட், தலித்துகள்னு தனியா பார்க்கறத விட ஒட்டு மொத்தமா தமிழர்களுக்கான ஒரு அமைப்பாக திமுக, அதிமுக அதனுடைய தொடர்ச்சியை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு வரோம்.
இல்ல, அரசியல் தாண்டி சமூக ரீதியாக தனக்கு இருக்க சிக்கலை அணுகணும் அப்படின்றதுல ஒரு பார்வை வந்து குறிப்பா தலித் மக்கள் பெரும்பான்மையாக நம்பக்கூடிய விசிகா மீது ஒரு பார்வை இருக்கு. இப்ப நீங்க இந்த வேங்க வயல்ல மலம் கலந்தது உட்பட கூட எங்களுக்கு குரல் கொடுக்க சரியான ஆள் இல்லை என்ற பார்வை அந்த பக்கம் இருக்கு இல்லையா? அப்ப தொடர்ந்து அவங்க நீடிக்கணும் இல்லையா?
இல்ல, வேங்கை வயல் விவகாரத்துக்கும் கூட்டணி ஆட்சிக்கும் என்ன சம்மந்தம்?
ம்
கூட்டணி ஆட்சி வந்திருந்தா அவங்க ஆட்சியை கலைச்சிட்டு போயிருப்பாங்களா?
ம்
வேங்கை வயல் விவகாரத்துல அவங்க தான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் தலைவரே பதில் சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறாரு.
ம்
கூட்டணி ஆட்சிக்கு நீங்க இந்த மாதிரி இந்த சம்பவங்கள் இது இதெல்லாம் வந்து ரொம்ப அந்த என்ன சொல்றது, இல்லை மிகைப்படுத்தியது சொல்றது இல்லைங்க.
மிகைப்படுத்தி சொல்லப்படுதா? ம் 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 ம்
அந்த தமிழ்நாட்டில் அதாவது நான் கேட்குறேன், தலித்துகளுக்கு கூட்டணியில் ஆட்சியில் இருக்கு இருந்தா தமிழ்நாட்டில் தலித்துகள் நல்லா இருப்பாங்க அப்படின்னா இப்போ ஏதோ தலித்துகள் நல்லா இல்லை. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் மட்டும் சிக்கலே இல்லைங்க.
இப்ப சிக்கலே இல்லைன்னு சொல்ல முடியாது. சிக்கல் இருக்கு இல்லையா?
இல்லை, அதை நீங்க வச்சு எதை நீங்க அடிக்க, திராவிட அடித்தளத்தை காலி செய்வதற்கு இதெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
நீங்க தலித்துகளுக்கு அதிகாரம் அப்படிங்கிற அந்த ஒற்றை இதை எடுத்துக்கோங்க. தலித்துகளுக்கு அதிகாரம் பீகார்ல கிடைச்சிச்சு, என்னாச்சு? தலித்து முதலமைச்சர் என்னாச்சு தலித்துகளுக்கு? தலித்துகள் தோலை உரிச்சான் மாட்டுக்கறி தின்னதுக்காக. தமிழ்நாட்டில் என்னைக்கு அப்படி நடந்துச்சா? நிர்வாணப்படுத்தி ஆணையம் பண்ணி ஓட விட்டான் உத்தரப்பிரதேசத்துல. யார் ஆட்சி? தலித் முதலமைச்சர். மூன்று முறை நான்கு முறை ஒரு தலித் முதலமைச்சராக இருக்கிற மாநிலத்தில் தலித்துகளை நிர்வாணமா ஓட விட்டான். மாட்டுக்கறி தின்ன காரணத்துக்காக தோலை உரிக்கிறான், அடிக்கிறான், முஸ்லீம்களை அடிக்கிறான். ஆனா தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கோ முஸ்லிம்களுக்கோ பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ அப்படி எந்த விதமான வன்முறையும் அடக்குமுறையும் இல்லை.
இல்ல, சா சாதாரணமாக ஒரு விசிகாவுடைய கொடிக்கம்பம் நடுறதுல கடந்த காலங்கள பிரச்சனை நடந்திருக்கு.
ஏன்னா இங்க இந்த பிரச்சனைக்கெல்லாம் கூடி கூட்டணி ஆட்சியெல்லாம் பண்ண முடியாதுங்க.
ம்
இது விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி வந்தாலுமே நடக்கும்.
சுயமரியாதையை சீன்ற மாதிரி இருக்கு இல்லையா?
நான் ஒன்று சொல்லவா, விடுதலை சிறுத்தைகள் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் vck குடிக்கம்பத்துக்கு பிரச்சனை வரும். ஏன் வராதுன்னு நினைக்கிறீங்க? இது சாதிய சமூகம். சாதிய சமூகத்திலிருந்து முற்போக்காக இடதுசாரிகளும் திராவிட இயக்கங்களும் சிந்தித்து வராங்க. விடுதலை சிறுத்தைகள் ஆட்சிக்கு வந்துட்டா சாதியவாதிகளா மனம் திருந்திடுவாங்களா? விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி ஆட்சி இருந்தா இது சமூகத்தில் சாதி இருக்கு. அம்பேத்கர் இங்க யாராகலாம், கான்ஸ்டியூஷனை எழுத முடியும். ஆனா ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் எங்க பஞ்சாயத்து தலைவராக முடியாது. இதுதான் சாதி அடுக்கு. நீங்க அதை புரிஞ்சுக்கணும். கிராமங்கள் ஒழியணும்னு ஏன் பெரியாரும் அம்பேத்கரும் சொன்னாங்க? சாதியை பாதுகாக்கிற இடம், ஆணாதிக்கத்தை பாதுகாக்கிற இடம் கிராமம். உங்களுக்கு பஞ்சாயத்து தலைவராக த தலித் வர முடியாது. ஆனா தலித் குடியரசுத் தலைவராக வருவதற்கான எல்லா வாய்ப்பையும் அம்பேத்கர் பண்ணி வச்சிருக்காரு. உங்களுக்கு சட்ட ரீதியா எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இங்க இஷ்யூ என்னன்னா, ஒரு ஒடுக்கப்பட்டவர் இங்க ஊர் அந்த நாலு அதை ஒன்னத்துக்கும் இல்லாத ஒரு வர பட்டிக்காடா இருக்கும். அங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவன் அந்த தெருவில் நடக்க முடியாது.
அங்கே அவன் வந்து செருப்பு போட்டு நடக்க முடியாது.
ம்
அந்த மாதிரி கிராமங்கள் தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. இதை நீங்கள் கூட்டணி ஆட்சி மூலம் எப்படி சரி செய்வீங்க? நான் உங்களுக்கு தெரியுமா, பெரும்பாலான பிசிஆர் கேஸ் எல்லாம் உங்களுக்கு மேல்மட்ட லெவல்லையும் அரசு அலுவலகங்கள் மத்தியிலும் தான் அந்த பிசிஆர் கேஸ்லாம் பாயுது ஒழிய உண்மையிலே பாதிக்கப்படுற மத்தியில பிசிஆர் கேஸ்னா என்னன்னு தெரியல. அவன் ஒடுக்கப்பட்டவன் பாவம் போல நிற்கிறான். ஆ கல்லர் ஏரியாவில் நாங்கள் எப்படிங்க செப்பல் போட்டு போக முடியும்? ஐயோ நாய்க்கமாரி ஏரியாவில் நாங்கள் எப்படிங்க போக முடியும்னா அவனுக்குலாம் பிசிஆர் கேஸ்னா என்னன்னே தெரியாது. சட்டங்கள் இருக்கு. இப்பயும் சொல்றேன், தலித் மக்களை பாதுகாக்க சட்டங்கள், பெண்களை பாதுகாக்க சட்டங்கள், எல்லா சட்டங்கள் இருக்கு. ஆனா சமூகம் என்னவாக இருக்கிறது? பெண்களுக்காக தான் சட்டம் இருக்கு. பெண்கள் வந்து இன்னைக்கு எல்லா விதமா கண்ணியமா வாழ்றதுக்கான சட்டம் இருக்கு. ஆனா சமூகம் பெண்ணை எப்படி பாக்குது? ஒரு ஆணுக்கான அடிமையா பாக்குது, ஒரு ஆணுக்கான உடமையா பாக்குது. அது எப்படி அவ புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தனை காதலிக்கலாம்னு கேக்குது. ஆனா சட்டம் என்ன சொல்லுது? உனக்கு புருஷன் பிடிக்கலாம், டைவர்ஸ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்க அனுமதி தருது. ஒரு ஒரு சராசரி பெண்ணுக்கு குடும்பம் வந்து எனக்கு இவனோட வாழ முடியாது, குடிக்கிறான், அடிக்கிறான், டைவர்ஸுங்கிறத சராசரியா ஏத்துக்குதா? கிடையாது. சமூகம் அதை மறுக்குது. அது எப்படி ஒருத்தனுக்கு ஒருத்தி தானே, அறுத்து கட்டுறது நம்ம இதுல இல்லையே, இப்படிலாம் பேசுறாங்க. ஆனா ஒரு ஆணுக்கு ஆண்டாண்டு காலமா பொண்டாட்டியோ வப்பாட்டியோ கொழுந்தியாவோ அவளோட கூத்தடிக்கிறத பெருமையாகவும் ரீல்ஸாகவும் இன்னைக்கு வரையும் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்றாங்களே. இன்னைக்கு வரையும் பொண்டாட்டியை வச்சுட்டு கொழுந்தியா இது மாதிரி ஒரு பொம்பளை புருஷனை வச்சுட்டு புருஷன் தம்பியை வச்சுட்டு என்ஜாய் பண்ற மாதிரி போடுறாங்களா? இதுதான் சமூகத்தின் பொது புத்தி. இது சாதிக்கும் இருக்கு, ஆணாதிக்க மனநிலையில இருக்கு.
ம் ம்
ஆனா சட்டம் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கு, சட்டம் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பா இருக்கு, சட்டம் தலித்துகளுக்கு பாதுகாப்பா இருக்கு. ஆனால் சராசரி சமூக மனநிலை அப்படி இருக்காது.
அப்ப திருமா மாதிரியான ஆட்களும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் வைக்கக்கூடிய இந்த கூட்டணி ஆட்சி முறை என்பது
கூட்டணி ஆட்சி அவங்க கேட்கலங்க. அது சும்மா இவங்களா அவங்க வலதுசாரி பத்தி எழுதுறாங்க. கூட்டணி ஆட்சிங்கிறது ஒரு ஜனநாயக வடிவம். அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி அமைக்கிறது
அது தேவையான்னு கேட்கிறேன். திருமாவளுடைய கோரிக்கை நியாயமானதானே?
தமிழ்நாடு மாதிரி, நான் இப்ப சொல்றேங்க, தமிழ்நாடு மாதிரியான ஒரு அமைப்புக்கு அது தேவையில்லைங்க.
ம் ம் ம்
டெல்லி மாதிரி அங்க இருக்கு பாருங்க, பல மொழிகள், பல மதங்கள், பல பழக்க வழக்க கலாச்சாரங்களை கொண்டு நாங்க டெல்லியில ஒரே ஒரு பிரதமர் தான் ஆட்சி செய்வார்னு சொல்றப்ப அவருக்கு கிடுக்கி பொடி போடுறதுக்கு கூட்டணி ஆட்சிங்கிறது எப்படி இருக்கணும்னா எல்லா மாநிலத்தை சேர்ந்த பிரதிநிதிகளும் போய் உட்கார்ந்து நிக்கிற இடத்துல இருக்கணும். ஆனா அது தேர்தல் சிஸ்டம்ல அப்படி நமக்கு வர முடியல. நமக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவம் சாதி அடிப்படையிலையும் வேணும், மொழி அடிப்படையில், மாநிலங்கள் அடிப்படையிலும் வேணும். இன்னைக்கு நமக்கு ஹிந்தி பேசுறவனுக்கு ஹிந்தி பேசாதவனுக்கு ஒரே அடிப்படையான உரிமை இருக்கா? அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம்
அப்ப கிடைக்க வேண்டிய போராட வேண்டியது எல்லாம் டெல்லியை நோக்கி தான். ஆனா டெல்லி ரொம்ப விவரமா மாநிலங்களை நோக்கி தூண்டி விடுது. இவனுக்கு தந்துட்டானா அவன் தந்துட்டான். எல்லா மோசமான ஊழல்களையும் அடக்குமுறைகளையும் மத வெறியையும் சாதி வெறியும் கொண்ட தத்துவத்தை நியாயப்படுத்தி டெல்லியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சனாதனத்தை சாணக்கியனுக்கு செலவிக்கிறாங்க. சாணக்கியனா சாணக்கியன் யாருங்க? அர்த்த சாஸ்திரம் எழுதுனவன்.
ம்
அதனுடைய நோக்கம் என்ன? சனாதனத்தை இது பண்ணவன், பார்ப்பனர்களுக்கு அதிகாரம் வேணும்னு சொன்னவன், பாப்பான் பேச்சு கேட்டு தான் அரசை நடத்தணும்னு சொல்லுவேன். அப்படி அரசை நடத்தலைன்னா அவன் மௌரிய வம்சத்தையே அழிச்சிட்டு குப்த வம்சத்தை உருவாக்குனவன் தான் சாணக்கியன். அதனாலதான் குப்த அரசை வந்து பொற்கால அரசுன்னு சோசியல் சயின்ஸ் பாடத்தில் எழுதி வச்சிருப்பாங்க.
அது வந்து சொல்லாடலா மாறிடுச்சு, அது பொற்கால ஆட்சி.
குப்தர் குப்தர் யார்? பொற்கால ஆட்சி. என்ன எப்படி யாருமே கேட்கல.
ஏன்னு கேட்கல கேட்கல.
ஆனால் யார் களப்பிரர்கள்? யார்? இருண்ட காலம்.
ஆமா ஆமா, கூடயே வந்துருது அந்த வார்த்தை தொடர்ந்து.
ஆமா, களப்பிரர்கள் ஆட்சிங்கிறது என்ன ஆட்சி? அது சமணர்களுடைய ஆட்சி. அப்பதான் திருக்குறள் வந்துச்சு, பதினெண் கீழ் கணக்கு, பதினெண் மேல் கணக்கு, திருக்குறள், நாலடியார் எல்லாமே வந்துச்சு. தமிழனுடைய இலக்கியங்கள் எல்லாம் வந்த அந்த காலகட்டம் இருண்ட காலமா? பார்ப்பனர்கள் ஆட்சி செஞ்ச அதிகாரம் பிடிச்சு சனாதனத்தை உண்டாக்குன கிபி எட்டாம் நூற்றாண்டு குப்தர் காலம் வந்து பொற்காலமா?
அப்ப என்ன புரிதலோடு திரு திருமா அவர்கள் கூட்டணி ஆட்சியை பற்றி பேசுகிறார், நகர்கிறார்?
கூட்டணி ஆட்சி அவருக்கு ரொம்ப தெளிவாக தான் பேசுறாரு.
இல்ல அது இலக்குன்றது எதை எந்த அடிப்படையில சொல்றாரு?
என்ன இலக்கு?
கூட்டணி ஆட்சி வேண்டும், அது இலக்கு, ஆனா இப்ப கிடையாது அப்படின்றாரு.
இலக்குன்னா அது அதாவது அவர் ஒரு தனி கட்சி நடத்துறாருங்க. அவர் ஒன்றும் திமுகவோ அதிமுகவோ இல்லை. அப்ப அந்த கட்சியை வலுப்படுத்தவும் அந்த கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு வர்றதுக்கும் தான் விடுதலை சிறுத்தைன்னு யோசிப்பாங்க, காங்கிரஸும் யோசிப்பாங்க. அப்படி பார்த்தா காங்கிரஸ் யோசிப்பாங்க, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி இப்போ அது எங்க இருக்கு? திமுக இல்லாட்டி அதிமுக மாறி மாறி கூட்டணி வைக்கக்கூடிய நிலையில இருக்கு. இப்போ அவங்களுக்கு அந்த ஆசை வராதா? அதான் செல்வ பெருந்தகை கேட்கிறார்.
ஆசை வந்திருக்கு, அவங்களும் கேள்வி கேட்கிறாங்க.
ஆமா கேட்பாங்க. ஏன் அவங்க என்னங்க அவங்க கட்சி நடத்துறாங்க?
கூட்டணியை பத்தி கேட்கல, கூட்டணி ஆட்சியை பத்தி பேசுறாங்க.
கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்குங்க. இது என்னங்க வம்பா இருக்கு? அப்படியான ஒரு சூழல் வந்தா எல்லாரும் மகிழ்ச்சி அடைய தான் செய்வாங்க.
இல்ல Amit Shah வந்த பிறகு இந்த சூழல் வந்துருச்சுன்றாங்க. இப்ப மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்லப்படுது.
அது இவங்க அது இவங்க தூண்டி விடுறது. அது ரெண்டாயிரத்தி பதினாறுலயே பேசிட்டார்.
இப்ப நம்ம பேசு பொருள் ஆனதுக்கான காரணமே Amit Shah க்கு பிறகு
அதாவது கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்டை விட இன்னும் நம்ம சரியா பேசணும்னா விகிதாச்சார தேர்தல் பிரதிநிதித்துவ முறைன்னு ஒன்று இருக்கு. இப்போ இலங்கையிலலாம் அதுதான். நீங்க எம்எல்ஏங்கிறத தவிர்த்து ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்கோ அந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் அவங்க நபர்கள் வந்து அதில் இருக்கணும்.
வாக்கு சதவீதம்.
அதில் வந்து நீங்கள் நேரடியாக நபர்களை பார்த்து ஓட்டு போட முடியாது. அது எப்படின்னா ஓட் பர்சன்டேஜ் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து தமிழ்நாடு முழுக்கும் எட்டரை பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ்னா அவன் எத்தனை எம்எல்ஏ இல்லை அதுக்கான பர்சன்டேஜ் கொடுத்தே ஆகணும். பூவை ஜெகன்மூர்த்திக்கு ஒரு பர்சன்டேஜ்னா அதற்கான ரெப்ரசன்டேட்டிவ் கொடுத்தே ஆகணும். அப்ப எல்லா ஓட்டு போட்ட எல்லா மக்களுக்கும் நியாயம் செஞ்சுட்டோம். இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, திமுகவுக்கு ஆட்சியில் இருக்குன்னா திமுகவுக்கு ஓட்டு போடாதவன் தான் அதிகம் இருப்பான் தமிழ்நாட்டில். அதிமுக ஆட்சியில் இருக்குன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போடாதவன் தான் அதிகம் இருப்பான். நம்ம கணக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வந்தாலே ஆட்சிக்கு வந்துடலாம். மீதி அப்போ எழுபது அறுபது பர்சன்ட்டுக்கு அது பிடிக்காத ஆட்சி தான் கணக்கு. அதுக்கு மாறாதான் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறைன்னு ஒரு கணக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. நீ யார் புதிய தமிழகத்துக்கு ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு இருக்கா அதுக்கான மரியாதையை தந்துரு. ஏன்னா அவன் வந்து புதிய தமிழகத்தை தான் விரும்பியிருக்கான். திமுக, காங்கிரஸ், bjp எதுவுமே ரூம்ல. அப்போ வந்து நீங்க கூட்டணிங்கிற கான்செப்டோட ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் தனியா இருக்கோ அவங்களே ஜெயிச்சுக்கிட்டுங்கிற கான்செப்ட் இதை கொண்டு வரணும்னு ஜவாஹர்லா, தொல் Thirumavalavan அவர்கள்லாம் அப்படிதான் மீட்டிங் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. கடைசியில் அது மக்கள் நல கூட்டணின்னு ஒரு காமெடியா அமைஞ்சு ஜெயலலிதா நல கூட்டணியா அமைஞ்சு ஜெயலலிதாவை திருப்பி சிஎம் ஆக்கி அவங்கள காமெடியாக்கி கம்யூனிஸ்ட் கட்சியை சட்டமன்றத்துக்குள்ளேயே போக விடாத மாதிரி ஆக்கி போச்சு. கலைஞர் கூட வருத்தப்பட்டார், இந்தியா சுதந்திர வரலாற்றுல கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்டுகள் இல்லாத சட்டமன்றமே கிடையாது.
கம்யூனிஸ்ட் இல்லாத
என்னைய ஒழிக்க போறேன் என்னைய ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு நீங்க ஒளிஞ்சு நிக்கிறீங்களேப்பா, வருத்தமா இருக்கேப்பா அப்படின்னு கலைஞர் சொன்னார். கலைஞர் கடைசியா சுயநினைவா பேசினா ஒரு ஒரு அரசியல் வசனம் என்று கூட அதை நான் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ப பதினாறு அவருடைய அவருடைய இது சொன்னார்.
பதினாறு தேர்தல். ஆமா, அது அதிமுக வாசல்ல காத்து கிடக்கிறீங்கன்னு வருத்தப்பட்டார்.
ம்
இறுதியாக இந்த கூட்டணி ஆட்சி, கூட்டணி உடைப்பு இதெல்லாம் எங்க போய் முடியும்?
இதெல்லாம் எங்கேயும் முடியாதுங்க. திமுகல இருந்து எனக்கு தெரிஞ்சு எந்த கூட்டணி கட்சியும் வராது. ஏன்னா புத்திசாலி உள்ள எல்லா கட்சியிலும் திமுக கூட்டணியும் விரும்பு. தேமுதிகவே திமுக தான் விரும்புது.
இதெல்லாம் ஆறுதல் சொல்ற மாதிரி இருக்குல்ல.
யாருக்கு?
இந்த பதிலெல்லாம் கூட திமுக கூட்டணிக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி இருக்கு. புத்திசாலி உள்ளவர்கள்.
இல்ல, திமுக கூட்டணி உங்களுக்கு ஸ்ட்ராங்கா தானேங்க இருக்கு. நீங்க யதார்த்தம், நான் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக தான் நான் பாக்குறேன். அதிமுக கூட்டணி எங்க இருக்கு? பாமக இப்ப யார் யாரோட சேர போறா? அன்புமணியா ராமதாஸ்? அவங்களுக்குள்ளே கூட்டணி வைக்கிறதுல பிரச்சனை இருக்கு. அதிமுகக்குள்ளேயே இன்னும் கூட்டணி முடிவாகல, ஓபிஎஸ்ஆ டிடிவியான்னு. தேமுதிக நான் அறிவிக்கிறேன் எடப்பாடியோட இன்னும் உறுதியா சொல்லலை அவங்க. Amit Shah வந்தப்பையும் வந்து சந்திக்கல. எந்த அடிப்படையில் அங்க ஒரு கூட்டணியே உருவாகாம ஏற்கனவே உருவான கூட்டணியே தங் தொங்கிக்கிட்டும் சிக்கலாகிக்கிட்டும் நூ நூலாம்பர மாதிரி இதாயிருக்கு. இவங்க வந்து திருப்பி திருப்பி
ஆனா இந்த நிலையில எல்முருகன் பேசுறாரு திமுக கூட்டணி உடையுது.
அவர் தான் பேசாதான் நகைச்சுவையாக தான் இருக்கு. அவங்க கூட்டணிக்கு யாரும் வர தயாரா இல்லை. இருக்கு. பாஜகல இருக்கிற கட்சிகள் கூட பெருமையா சொல்ல மாட்டேங்கிறாங்க பாருங்க, நாங்க பாஜகல இருக்கிறோம்னு. பாஜகல இருக்கிறோம்னு சொல்ல, பாஜகன்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்டால் அது நெகட்டிவ்ங்கிறது அறிவுள்ள எல்லாருக்கும் தெரியும்.
அப்ப அது பொய்யா பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்றது
அவர்களுடைய கற்பனை, அவர்களுடைய ஆசை. அவர்கள் வந்து ஏங்க ஆதவ அர்ஜுனா என்னங்க பண்ணாரு? எப்படியாவது Thirumavalavan உடைச்சு கூட்டி வரணுங்கிறது தானே அவர் அஜெண்டா. அவர் என்ன சொன்னார்? பெரியவா ஆசையுடன் நான் செயல்படுகிறேன்னு சொன்னார்ல, அது வந்து புரிஞ்சுக்க வேணாமா? மேடை ஏற்படுத்தி தந்தது யாரு? பெரியவா ஆசையில நான் செயல்படுறேன்னு வாய் உடை மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா உளறிட்டார்ல தன்னுடைய.
ம் ம்
ஸோ இது அவங்களுடைய திட்டம், அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு இப்போ தேமுதிக கூட திமுகவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க ரெண்டு சைடும் தான் எப்பயும் பேரம் பேசக்கூடியவங்க தேமுதிக அவங்க.
ம் ம்
ஆனால் தே திமுக எடுத்துக்குமான்னு தெரியல. ஒருவேளை எடுத்தா எத்தனை சீட்டு கொடுக்குன்னு தெரியல. அப்படி கொடுத்தாங்கன்னா கூட இப்படி ஒரு உரையாடல் நடக்கும், யார் யாருக்கு சீட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. தேமுதிக கொடுத்தாங்கன்னா விசிகாக்கு ஒரு எட்டு கொடுக்குன்னு நினச்சிருந்தா கூட இன்னும் குறைக்கணும்னு நினைப்பாங்களா? காங்கிரஸுக்கு குறைச்சிக்குவாங்களா? இல்லை தன்னுடைய சீட்டில் குறைச்சிக்குவாங்களா? அது எப்படி பிளான் பண்ணுவாங்கிறது அது ஒரு ஒரு விவாதம் வருவதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு ஏற்கனவே இருக்கிற கூட்டணி பதிமூணு முறை இந்த கூட்டணி ஜெயிச்சிருச்சுங்க.
ம் ம்
அது ரொம்ப முக்கியம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து இப்போ எடப்பாடி பக்கம் போகணுமா, இல்லை விஜய் பக்கம் போகணுமா?
ம்
விஜய் பக்கம் போனால் முப்பத்தஞ்சு நாற்பது சீட் அள்ளி தருவார். இந்த கமலஹாசன் ஒரு தடவை முஸ்லீம் கட்சிகளுக்கு அள்ளி தந்து அவங்க திருப்பி தந்துட்டு ஓடினாங்க, எவ்வளோ சீட்டு எங்களுக்கு வேணாம் அப்படின்னு. அதனால விஜய் கட்சிக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா எவ்வளோ சீட்டு வேணாலும் கிடைக்கும், அது சீட்டு not post.
ம்
ஆனால் இங்கே நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அந்த ஆறு சீட்டில் நாலு சீட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க. ஜெயிக்கிற கூட்டணியில் நின்று நீங்கள் ஜெயிச்சா உங்களுக்கு பதவி கிடைக்கும், எம்எல்ஏங்கிற பதவி. இங்கே நீங்கள் போனீங்கன்னா சீட்டு தானே, சீட்டு யார் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்
இப்போ நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சு எம்எல்ஏனா எம்எல்ஏ நின்றுக்கிறேன், நான் கூட நின்றுக்கலாம். என் கட்சியில் ஒரு பத்து பேரை நிற்க வைக்கலாம். இந்த தேர்தல் பத்மநாபன் ஒருத்தர் இருக்கிறார், விருதுநகர் இருக்காரு, எல்லா எலெக்ஷனும் நிற்பார்.
தொடர்ந்து எல்லா தேர்தலையும் நின்று கிண்ண சாதனையும் வாங்கிட்டாரு.
அது ஒரு கிண்ண சார். மம்தா பானர்ஜி எதிர்த்து போட்டிடுவார், குடியரசுத் தலைவரில் முர்மு எதிர்த்து போட்டிடுவார். வெற்றி பெறுவது, வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க எது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்குது, அது தமிழ்நாட்டுக்கு எது தேவை, தமிழ்நாட்டுக்கு எது முதன்மை எதிரி, எது வந்துவிடக்கூடாது, இந்த கோணத்துல தான் விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான ஒரு சமூக நீதியை மையப்படுத்துகிற கட்சிகள் யோசிக்கும். இடதுசாரிகளும் அப்படிதான் யோசிக்கும். சீட்டு கூட கேட்கறத நம்ம பெருசாக தப்பாக சொல்ல முடியாது, அது அவங்களுக்குள்ள உள்ள சாமர்த்தியம் டீல்.
இது அறிவாலயத்துக்குள்ள கேட்கலாம், வெளியே கேட்கறாங்கன்றதுதான் கேள்வியா இருக்கு.
அது பத்திரிகையாளர்கள் நீங்கள் சீட்டு எவ்வளோ கேட்பீங்க, போன முறையோட கூட கேட்பீங்களான்னு கேட்டால் ஒரு கட்சி என்னங்க இல்லை ரொம்ப கம்மியாக கேட்போம், இந்த தடவை நாங்கள் சீட்டே நிற்க மாட்டோம் அப்படின்னு நான் சொல்லுவாங்க.
ஒரு பத்திரிகையாளர் அப்படி கேட்கும்போது இல்லை கடந்த முறையோட நாங்கள் எங்கள் கட்சி வளர்ந்துருக்கிறது நான் கூட கேட்போம் தான் கேட்பாங்க. அவங்க ஒரு தனி கட்சிங்க, அவங்க கட்சி வளரணும்னு தான் நினைப்பாங்க. அது இயல்பான ஒன்று. அதை இவங்க அப்படியே ஃபேப்ரிகேட் பண்ணி அப்படியே அடிச்சு போட்டு விட்டுறாங்க.
தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி.